ஒன்று கொருந்தியர் பதினோராம் அதிகாரம் இந்த பதினோராவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் அஞ்சு காரியங்களை சொல்றாரு ரெண்டாவது மூன்றாவது ஜபம் பண்ணும்போது புருஷர் முக்காடிடக்கூடாது கூடாது ஸ்திரீகள் முக்காடிட வேண்டும் சொல்றாரு நான்காவது புருஷர் மயிரை நீளமாக வளர்க்கக்கூடாது ஸ்திரீகளுக்கு தலைமயிரை நீளமாக வளர்க்கிறது அவர்களுக்கு மகிமையா இருக்கிறதுன்னு சொல்கிறாரு அஞ்சாவது கர்த்தருடைய போஜன பந்தியில் பங்கு பெற ஒருவருக்காக ஒருவர் காத்திருந்து பங்கு பெறுங்கள் சொல்றாரு இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்துக்கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கைக்கொண்டு கொண்டு வருகிறது நிமித்தம் உங்களை புகழுகிறேன் சொல்றாரு ரெண்டாவது ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் கிறிஸ்துவுக்கு தேவன் இருக்கிறார் என்று நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் சொல்றாரு அடுத்தது மூன்றாவது ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடி கொண்டிருக்கிற எந்த புருஷனும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறான் ஜபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடி கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள் அது அவளுக்கு தலை சிரைக்கப்பட்டது போலிருக்கும் ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்துப் போட கடவுள் தலைமயிர் கத்தரிக்கப்படுகிறதும் சிரைக்கப்படுகிறதும் ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டு கொண்டிருக்க கடவுள் புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாயிருக்கிறபடியால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டுவதில்லை ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாய் இருக்கிறாள் புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல ஸ்திரீயே புருஷனிலிருந்து தோன்றினவள் புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள் ஆகையால் தூதர்களின் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள வேண்டும் ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷன் இல்லை புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான் சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது ஸ்திரீயானவள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகையில் தன் தலையை மூடி கொள்ளாமல் இருக்கிறது லட்சணமாய் இருக்குமோ என்று உங்களுக்குள்ளே நிதானித்து கொள்ளுங்கள் சொல்றாரு கர்த்தருக்குள் ஸ்திரீ புருஷன் என்ற வேறுபாடு கிடையாது ஸ்திரீயும் புருஷனும் ஒண்ணுதான் ஆனாலும் ஸ்திரீ அனவன் ஜோகம் பண்ணச்சுல தலையை மூடி கொள்ளாம இருக்கிறது லட்சணமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பவுல் கூறுறாரு அடுத்தது நான்காவது புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாய் இருக்கிறது என்றும் ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமையாய் இருக்கிறது என்றும் சுபாவமே உங்களுக்கு போதிக்கிறது இல்லையா தலைமையில் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதா இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அரிய கடவன் சொல்லி குறிப்பிட்டார் அடுத்தது அஞ்சாவது நீங்கள் கூடி வருதல் நன்மை கேதுவாய் இராமல் தீமை கேதுவா இருக்கிறது முதலாவது நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கும் போது உங்களில் பிரிவினை உண்டென்று கேள்விப்படுகிறேன் அதில் சிலவற்றை நம்புகிறேன் உங்களில் உத்தமர்கள் இன்னாரென்று வெளியாகும்படிக்கு மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்க வேண்டியதே நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான் ஒருவன் பசியாயிருக்கிறான் ஒருவன் வெறியாயிருக்கிறான் இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் பண்ணுதல் அல்லவே புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெக்கப்படுத்துறீர்களா உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் இதை குறித்து உங்களை புகழ்வேனா மாட்டேன் நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்று கொண்டேன் என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள் இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார் போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது நீங்கள் இதை பானும் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார் ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் இப்படி இருக்க எவன் அபாத்திரராய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் இருப்பான் எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் கடவன் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான் இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியும் இருக்கிறார்கள் அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்திருக்கப்பட மாட்டோம் நாம் நியாயந்திருக்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாத படிக்கு கர்த்தராலே சிற்றிக்கப்படுகிறோம் ஆகையால் என் சகோதரரே நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும்போது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள் நீங்கள் ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு ஒருவனுக்கு பசியாயிருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன் அப்படின்னு பவுல் குறிப்பிடுகிறார்